அண்ணா வணக்கங்கண்ணா. உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர் என்ன, ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு எல்லாம் சொல்லிடுங்கண்ணா.
வணக்கண்ணா, என்னோட பேர் வந்து கோபால். நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுக்கா ஜலகண்டாபுரம் பகுதியில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க.
சரிங்கண்ணா. நம்ம எத்தனை வருஷமாக கோழி பண்ணை வச்சுருக்கோங்கண்ணா?
இப்போ நாங்கள் 7 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
அண்ணா நம்ம இப்போ பண்ணை முறையில் வளர்க்குறோங்கண்ணா, நோய் மேலாண்மைன்றது எப்படி நான் பண்ணுறோம்?
இல்லை, நோய் வந்து இது நம்ம அதிகமாக தான் கிடைக்குது. நோய் நிறையா வருது.
சரிங்கண்ணா.
இப்போ நாம் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்குறோம்.
சரிங்கண்ணா.
இப்போ நோயினா நமக்கு வெள்ளைக்கழிச்சல், சளி, அம்மை இந்த மாதிரி எல்லாம் வரும். அதுக்கெல்லாம் வேக்சின் போட்டுருவோம். நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு வேக்சின் போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
இப்போ குஞ்சு நம்ம வெளியில் கொடுக்கும்போது நம்ம வந்து F1 7 நாள் 7வது நாள் F1 கொடுத்துருவோம். IPD வந்து 14வது நாள் கொடுப்போம். அது சளிக்கான மருந்து. 21 நாள் லசோட்டா கொடுத்துருவோம். அவங்கள்ட்ட சொல்லிடுவோம், நான் 45 நாள் வந்து அம்மைக்கு வந்து பவுல் பாக்ஸ் போடணும், அது போட்டுடணும்.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் நீங்கள் 60 65 நாள் 70 நாளில் நீங்கள் R2P கண்டிப்பாக போட்டுக்கணும். 3 மாதம் ஒரு டைம்.
சரிங்கண்ணா.
எடுக்கிறீங்களா?
ஆ
கோழி கொஞ்சம் பயந்து போயிடும். இது வந்து கோழிக்கு மினரல் மிக்சரு கிலோ 250 ரூபா வரும்.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து நோய் மேலாண்மை வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து 50% வந்து நம்ம நாட்டு மருந்து தான் பண்ணிவிடுவோம். இப்போ கோழினாவே நோய் வந்து வருமுன் காப்பது தான் சிறந்தது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
வந்த வேட்டி வந்து காப்பாற்றுறது ரொம்ப சிரமம்.
சரிங்கண்ணா.
அதனால் ஒரு 50% இங்கிலீஷ் மருந்து, 50% நாட்டு மருந்து தான் பண்ணிட்டு இருக்கிறோம். நாட்டு மருந்தில் வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம தினமும் தண்ணியில் வந்து கலந்து வச்சுட்டு இருக்கிறது வந்து அதிமதுரம், அஸ்வகந்தா, இந்த மாதிரி பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
அஸ்வகந்தா, நெல்லிக்காய் பொடி, கடுக்கை பொடி, அப்புறம் திருக்கடுக்கு சூரன்னு ஒரு சூரணம் இருக்குது.
சரிங்கண்ணா.
அது இது எல்லாமே தண்ணியில் கலந்து வச்சுட்டு 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம தண்ணியில் கலந்து வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இங்கிலீஷ் மருந்துன்னு பார்த்தோம்னா நம்ம நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணுறது தான் இங்கிலீஷ் மருந்து அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
டெட்ராசைக்ளின் இந்த மாதிரி சளிக்கு கொடுக்குறது, வெள்ளைக்கழிச்சல் பண்ணுறது எல்லாமே. நம்ம வேக்சின் வந்து நம்ம 6 மாதம் ஒரு டைம் தான், 3 மாதம் ஒரு டைம் போடணும். இப்போ நாங்கள் இவ்வளோ கோழியை பிடிச்சி போடுறது கொஞ்சம் சிரமம்னால நம்ம நாட்டு மருந்து அதிகம் பண்ணிக்கிறதுனால நாங்கள் 6 மாதம் ஒரு டைம் வேக்சின் போட்டுருவோம்.
சரிங்கண்ணா.
வெய்ய காலம் ஆரம்பிக்கும் போதும் ஜனவரியிலையும், மழை காலம் ஆரம்பிக்கும் போது ஆகஸ்ட்லேயும் நம்ம வந்து வேக்சின் வந்து ஆர்டிபி இன்ஜெக்ஷன் எல்லாருக்குமே போட்டுருவோம்.
சரிங்கண்ணா. இப்போ எந்த மருந்து நல்லா கேட்குதுங்கண்ணா? நாட்டு மருந்தா இல்லை இங்கிலீஷ் மருந்துங்களா?
இல்லை ரெண்டுமே கேட்கும், ரெண்டுமே வந்து ஈக்குவல் தான்.
சரிங்கண்ணா.
இப்போ இங்கிலீஷ் மருந்து வந்து நம்ம நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். இப்போ நாட்டு மருந்து வந்து நோய் வராத முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோமா நோய் வராது.
சரிங்கண்ணா.
வெள்ளை கழிச்சல் நமக்கு அதிகம் வந்தாலுமே அதை வந்து சரி பண்ணிக்குவோம். இப்போ வெள்ளை கழிச்சல் வந்தாலுமே நம்ம பண்ணைக்கு வந்துருக்குது, அது சரி பண்ணிக்குவோம். ஆனால் நோயிலே மோசமான நோய்னா அது வெயில் காலத்தில் அந்த சளி பிடிக்கிறது தான். கோழிகளை சளி பிடிக்காத பார்த்துக்கணும், மழையில் நனையாத பார்த்துக்கணும். அது சளி பிடிச்சின்னா நான் இழப்பு அதிகமாக இருக்கும். அது இது வரலும் மருந்து யாரும் ஏதாவது சொல்லுவாங்க, ஆனால் மருந்து இது வரலும் அது கண்டே பிடிக்கல.
சரி.
அது வந்து சளி வந்துட்டா பெரிய கோழி காப்பாற்றிடலாம், வேக்சின் போட்டு காப்பாற்றிடலாம். ஆனால் சின்ன குஞ்சுங்களை வந்து என்ன தான் வேக்சின் போட்டாலுமே காப்பாற்ற முடியாது, இழப்பு வந்து வந்துட்டு தான் இருக்கும். அது
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ மழை காலத்தில் சளி வருது ஓகேண்ணா, வெய்ய காலத்தில் எப்படிங்கண்ணா சளி வருது?
இல்லை வெயில் காலத்து கிளைமேட் இதாகிறதுக்கு வரும், பறவை மூலியமாக வரும். மற்ற பக்கத்தில் பண்ண எல்லாமே பிராயரு கிராஸ் கோழி பண்ண தான் இங்கே அதிகமாக இருக்குது. அதனால் அது சளி பிடிக்கும். வெயில் கால சளி வரும், கண்டிப்பாக வரும்.
சரிங்கண்ணா. ஆ.
செம்மொன்னுங்கிறது சித்த மருந்து,
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஃபுல்லாகவே நம்ம நாட்டு மருந்தில் தான் போகிறோமா?
நாட்டு மருந்து பண்ணுறோம், இங்கிலீஷ் மருந்து பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
1 லிட்டருக்கு ஒரு மூடி கணக்கு. இந்த வாரத்தில் ஒரு நாளைக்கு இதை தண்ணியில் கலந்து வச்சுருவோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
தண்ணி வந்து சுத்தம் பண்ணிடுவோம்.
சரிங்கண்ணா. அது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டிங்கண்ணா?
இல்லை இது 2000 லிட்டர் தண்ணி வந்து இந்த டேங்கில் வந்து சுத்தம் பண்ணிடுவோம். இதில் வந்து அதிமதுரம் குச்சி இருக்குது, உள்ளே போட்டிருக்கிறோம், நூலில் துணியில் கட்டி போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
ப்ளீச்சிங் பவுடர் கொஞ்சம் போட்டு தண்ணியை ஒரு நாள் விட்டுட்டோமோ அது சுத்தம் ஆயிரும். இந்த அழுக்கெல்லாம் கீழே போயிடும், நல்ல தண்ணி மேலே வந்துடும்.
சரி.
மழை தண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம கொடுக்குறதில்ல.
சரிங்கண்ணா. தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தாட்டி மாற்றணுங்கண்ணா?
தண்ணி வந்து ஒரு தினமும் மாற்றி வச்சிடணும். காலையில்
சரிங்கண்ணா.
உள்ள குச்சி போட்டிருக்கிறோம்.
சரி.
அதிமதுரம் குச்சியை வந்து நம்ம இதை துணியில் கட்டி போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா.
மாதம் ஒரு டைம் இதை வந்து மாற்றிடுவோம் குச்சை.
சரிங்க. சரிங்கண்ணா.
நோய் கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உருவாகிறது இதெல்லாம் அதில் இருக்குது. M1லாம் வந்து சுக்காங்கிற நோய் நம்ம சளி பார்க்காத ஆரம்ப ஸ்டேஜில் பார்க்காத விட்டோமா அது குராசாவை மாதிரி நம்ம சுக்காவாக மாறும். அதுக்கு வந்து சுக்கா மருந்து அது மாதிரி அதுவும் கொடுப்போம். வாய் வழியும் கொடுப்போம், தண்ணியில் கலந்து கொடுப்போம். அப்புறம் வந்து நான் வந்து பண்ண ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம இது வந்து ஈயம்னு ஒரு கரைசல் இப்போ நீங்கள் ஆமாம் இது இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம செடிக்கெல்லாம் மருந்து அடிக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈயம்ங்கிறது அதை நம்ம ரெடி பண்ணி தாய் வித்து வாங்கிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி அதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஈயம் பண்ணிட்டு இருக்கிறோம். வாரத்தில் ஒரு நாளைக்கு தண்ணியில் கலந்து வச்சிருவோம். ஈயம் குஞ்சுகளுக்கு கொடுப்போம். அதுல இருந்து இழப்பு வந்து நமக்கு குறையும்.
சரிங்கண்ணா.
அப்புறம் நம்ம பஞ்சகவ்யம் பண்ணிட்டு இருக்கிறோம். பஞ்சகவ்யம் வந்து நம்ம இங்கே நமக்கு கிடைக்கல, நம்ம வெளியில தான் வாங்கிட்டு வந்து அதை தீவனத்தில் கலந்து வாரம் ஒரு டைம் தீவனத்தில் கலந்து கோழிக்கு குஞ்சுகள் எல்லாத்துக்கும் வச்சிருவோம்.
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
அண்ணா இப்போ சுக்கா நோயின்னு சொல்கிறீங்களா, அது எப்படிங்கண்ணா கண்டுபிடிக்கிறது?
இல்லை அது சளி நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் பார்க்காத விட்டுட்டீங்கன்னா அது தீவனம் எடுக்கும், சாப்பிடும், எல்லாமே பண்ணிட்டு தான் நல்லா தான் இருக்கும். ஆனால் சளி இருக்கும். அந்த சளி வந்து குறசாக மாறது அந்த கண் வீக்கம் வரும்.
சரிங்கண்ணா.
அந்த கண் வீக்கம் வந்தால் தான் நீங்கள் கவனிப்பீங்க அது சளி இருக்குதுன்னு. அதுதான் வந்து குறசாக மாறுறது.
சரிங்கண்ணா.
அது ஆரம்பத்திலேயே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நோயும் பரவாது. நீங்கள் ஆரம்பத்திலேயே அதை பார்த்துட்டீங்கன்னா நோய் பரவாது. அது எது வந்திருக்கு அதை வந்து தனியாக எடுத்து வச்சு தனிமைப்படுத்தி அதை ட்ரீட்மெண்ட் பண்ணால் நீங்கள் அதை சரி பண்ணிடலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஆரம்ப காலத்தில் நீங்கள் பண்ணதுக்கும் இப்போ இன்னும் எவ்வளோ முன்னேறிக்கிறீங்க?
இல்லை ஆரம்ப காலத்தில் நம்ம எதுவுமே தொழிலை கற்றுக்கலையா, அனுபவமே இல்லை, எந்த ஒரு அனுபவமும் இல்லை. ஆனால் ஸ்டேஜ் கம்மியாக தான் பண்ணோம். நம்ம வீட்டில் கோழி வளர்த்துட்டு இருந்தோம், சிறுவிடை தான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம வளர்த்தும் போது வந்து 5 சாவல், ஒரு 10 பொட்டை இதில் தான் ஆரம்பித்தோம். ஒரு 15 குஞ்சு இதில் தான் ஆரம்பித்து நம்ம வெளியிலேருந்து கோழி எதுவும் வாங்கலை. வெளியிலேருந்து நான் கோழி வாங்கியிருந்தேன்னா நிறைய நோய் சந்திச்சிருக்கோம். அதனால் நம்ம வந்து வெளியிலேருந்து எந்த ஒரு கோழியுமே வாங்குறதில்ல.
சரிங்கண்ணா.
இப்போ நானே சாவல் வாங்கினா கூட முட்டை வாங்கி அதுலேருந்து குஞ்சு எடுத்து தான் நான் அதுலேருந்து தான் சாவல் பெருவிடை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் வெளியிலேருந்து எந்த கோழியும் வாங்குறதில்ல, இங்கேருந்து தான் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி 150 பொட்டை தாய்க்கோழி, சாவல் ஒரு 30 சாவல், குஞ்சுங்கெல்லாம் ஒரு இப்போ ஒரு 3 மாதம் 4 மாதம் குஞ்சு 150 குஞ்சு இருக்குது. இப்போ கொஞ்சம் பொட்டை வந்து குறைச்சிட்டோம். கொஞ்சம் வயசான கோழியெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நின்றுடும். ஒரு நாளைக்கு 15லேருந்து 20, 25 முட்டை, 30 முட்டை கூட கிடைக்கும் ஒரு நாளைக்கு. நம்ம முட்டை எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நம்ம குஞ்சு உற்பத்தி வரும். மாதம் ஒரு 200லேருந்து 300 குஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம டெலிவரி வந்து வெளியில தான் கொடுத்துட்ருக்குறோம். அவங்களே தான் வந்து எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறதில்ல.
சரிங்கண்ணா. நம்ம இப்போ முட்டையாக கொடுக்குறாங்களாண்ணா?
இல்லை முட்டை கொடுக்குறதில்ல. முட்டையில் வந்து பெரிய வருமானம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாள் குஞ்சுலேயே வருமானம் இல்லை. ஒரு நாள் குஞ்சுமே என்ன ஒரு பெரிய வருமானம் கிடையாது. ஒரு மாதம் குஞ்சு அல்லது அதுக்கு மேலே 1 கிலோ இந்த சைஸில் பெருசாக வளர்த்தி விற்கிறதால லாபம் நமக்கு கிடைக்கும். அதனால் இது வந்து நம்ம இப்போதைக்கு நம்ம அதை கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா.
முட்டையை மட்டும் கொடுக்குறதில்ல, ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு எல்லாம் அதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ எப்படி பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்க சரௌண்டிங்?
அங்கே லோக்கல் பண்டிகைக்கு நமக்கு வந்து சேல்ஸ் இங்கே வந்து வாங்கிட்டு போகிறோம். இங்கே வந்து வாய் வழியாக சொல்கிறது தான். இங்கே வந்து ஒரிஜினல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இங்கே வந்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பண்டிகை லோக்கல் பண்டிகை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
கிலோ வந்து 650 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம். பொட்டை சாவல் எல்லாமே 650 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்கண்ணா.
இங்கே ஆட்டுக்கறி வந்து 800 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அதனால் நமக்கு இந்த ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இங்கே தீவனமும் நமக்கு தீவனமும் விலையேறிடுச்சு. இப்போ கிலோ வந்து கம்பு 40 ரூபா, 50, 40 ரூபா, 35 ரூபா ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. அதனால் நம்ம வந்து அந்த ரேட்டுக்கு கொடுத்தா தான் நமக்கு கட்டுப்படி ஆகும்.
சரிங்கண்ணா.
மக்காச்சோளம்,
ம்.
நெல், கம்பு,
ம்.
எஸ்கேம்னா பினிசர் கொஞ்சம் போடுவோம்.
ஃபினிஷர். ஓகேண்ணா.
கல் உப்பு.
கல்லுப்பு எதுக்குங்கண்ணா?
கோழிகளுக்கு சண்டை போடுறது, முடி கொட்டாமல் இருக்கிறது, வால் கொட்டாமல் இருக்கிறதுக்கு.
ஆ. சரிங்க.
தண்ணியிலையும் வாரத்தில் ஒரு நாளைக்கு கலந்து வச்சுருவோம்.
சரிங்க. அண்ணா இப்போ இதில் என்னென்ன கலந்துருக்குங்கண்ணா?
அரிசி, நம்ம அரிசி, நெல், கருவாட்டு தூள், மினரல் மிக்சரு, கோழிக்கான தனியாக மினரல் மிக்சரு, கல் உப்பு, கம்பு, மக்காச்சோளம், நெல்.
சரிங்கண்ணா. டெய்லியும் எத்தனை வேளைக்குண்ணா சாப்பாடு தீனி கொடுக்குறீங்க?
காலையில் ஒரு டைமு, சாயங்காலம் ஒரு டைமு. காலையில் 7-8 கிலோ வந்துடும். சாயங்காலமும் 6, 5. சாயங்காலம் வந்து அசோலா போடுறதுனால 5 கிலோ கம்மியாக போட்டுக்குவோம்.
சரிங்கண்ணா. தீவன செலவுன்னு பார்த்தா மாதம் எவ்வளோங்கண்ணா வருது?
மாதம் 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வந்துடும் நமக்கு தீவன செலவு, குஞ்சுக்கு கோழிக்கு எல்லாத்துக்கும்.
சரிங்கண்ணா.
குஞ்சுக்கு வந்து சாட்டர் கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா.
ஒரு மாதம் சாட்டர் கொடுப்போம். அதுக்கு மேலே நம்ம மேய்ச்சல் விடுவோம். கோழிக்கு என்ன போடுறோமோ அதை அப்படியே தீவனம் பார்க்கணும்.
சரிங்கண்ணா. இப்போ ஏன் அசோலா கொடுக்குறீங்கண்ணா?
இல்லை, அசோலா வந்து புரோட்டீன் கலந்த உணவு.
சரிங்கண்ணா.
அதனால் நமக்கு பசுந்தீவனம் அதிகமாக நம்ம வெயில் காலத்துக்கு வந்து அசோலா கண்டிப்பாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
சரிங்கண்ணா.
எல்லா நேரத்துக்குமே அது அசோலா இருக்கும்.
சரிங்கண்ணா.
அதனால் நம்ம புரோட்டீன் கலந்த உணவு, அது ரேட்டு கம்மி தான் நமக்கு. அசோலா உற்பத்தி வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு 1 ரூபா கூட நமக்கு வந்து இது இல்லை.
சரிங்கண்ணா. இப்போ வெய்ய காலத்தில் அசோலா நல்லா வளர்ச்சி இருக்குங்களா?
அதனால் வளர்ச்சி இருக்குது. நாங்கள் மழை தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம் அசோலாவுக்கு.
சரிங்கண்ணா.
உப்பு தண்ணியில் அதிகம் வளராது, க்ரோத் இருக்காது.
சரிங்கண்ணா.
அதனால் நம்ம வந்து நாங்கள் அசோலா வந்து மழை தண்ணிக்கு வந்து சேஃப்டி பண்ணி வச்சுருக்கிறோம். கோழிகளுக்கே மழை தண்ணி தான் கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. டெய்லியுமே சுத்தம் பண்ணி போட்டுருவீங்களாண்ணா?
டெய்லியும் சுத்தம் பண்ணி போட்டுருவோம்.
சரிங்க. எதுக்குண்ணா இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்கீங்க மண்ணில் போடாமல்?
இல்லை, மண்ணில் போட்டால் அது வந்து அது எச்சம், அதோட எச்சத்துலேயே இதாயிரும்.
சரிங்கண்ணா.
அதனால் நம்ம இதில் சுத்தம் பண்ணி போட்டோமா இதில் வந்து சேஃப்டியாக இருக்கும். எப்பயுமே இறக்குங்க, இறச்சாலுமே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
சேட்நெட் வந்து 50% நிழல்.
சரிங்கண்ணா.
இது இந்த பர்சன்டேஜ் 50%.
சரிங்கண்ணா.
நிழல் 50% உள்ளே இருக்கணும், வெயில் 50% உள்ளே இருக்கணும்.
சரிங்க. சரிங்க.
கோழிங்க வந்து உள்ளே இது ஓப்பனாக விட்டுட்டோம் உள்ளே எல்லாம் இதாயிரும்.
சரிங்கண்ணா.
தூசி இலையெல்லாம் உள்ளே விட்டுனா அந்த கசப்பு தண்ணி வந்துச்சுனாவே தண்ணி எல்லாம் மாறி அசோலா வளராது.
சரிங்கண்ணா. அசோலா என்ன சத்து இருக்குங்கண்ணா?
புரோட்டீன் சத்து இருக்குது. நம்ம கடலை புண்ணாக்கில் எவ்வளோ சத்து இருக்குது அவ்வளோ அளவுக்கு அசோலாவில் இருக்குது. செலவு நம்மளுக்கு குறைவு. ஒரு பெட்டு போகிறது ஒரு 3000 ரூபா அவ்வளோ தான் செலவாகும்.
சரிங்க. சரிங்கண்ணா.
இதில் நம்ம தீவன செலவுங்கிறது இதில் எவ்வளோ குறையுது நமக்கு.
விவசாயிகளுக்கு ரொம்ப பயனாக இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க, ஆட்டு மாட்டுக்கு நம்ம ஆட்டு மாட்டுக்கும் நம்ம கழுவி போடணும், சுத்தம் பண்ணி போடணும். மாட்டுக்கு வந்து எஸ்என்எஃப் ஃபேட்டு அதிகமாக வரும்.
சரிங்கண்ணா.
இது கோழிக்கு நம்ம கழுவு தேவையில்ல, அப்படியே போடலாம்.
சரிங்கண்ணா.
இப்போ உள்ள மிதிச்சு எடுக்கிறனா எதுவும் ஆகாதுங்களா?
இல்லை, உள்ள மண்ணை கிளச்சி விடணும்.
சரிங்கண்ணா.
அசோலா தண்ணியில் வந்து இது பாசி தாவரம் தான். இது ஒரு தாவரம் தான், பாசி தாவரம் தான்.
சரிங்கண்ணா.
ஒரு இஞ்சி மண் நம்ம வந்து காட்டு மண், செம்மண் வந்து ஒரு இஞ்சி மண் போட்டுக்கிறோம்.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேலே நம்ம தண்ணி விட்டு சாணி வந்து இந்த பெட்டுக்கு வந்து 12க்கு 10 சைஸுக்கு 3 கிலோ சாணி அளவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கரைச்சி போட்டுக்கணும், கரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் போர் மண் கைப்பிடி அளவுக்கு போடுவோம்.
சரிங்க.
மாதம் ஒரு டைம் வந்து தண்ணி மாற்றிடுவோம்.
சரிங்கண்ணா. இந்த பெட்டோட செலவுன்றது எவ்வளோங்கண்ணா ஆச்சு?
செலவுங்கிறது பெட்டு, இந்த சேட்லைட்டு எல்லாம் சேர்த்து ஒரு 3000 ரூபா ஆகும்.
ரூ. 3000.
3000 ரூபா ஆகும். இது வந்து 6 மாதம் அந்த பெட்டை வந்து இந்த இடத்துல மண் இது பண்ணி பெட்டை மண் மாற்றிடணும். 6 மாதம் ஒரு டைம்.
சரிங்கண்ணா. இது விவசாயிகளுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்களா?
ஆமாம், அருமையாக இருக்கும்.
சரிங்க.
கோழிக்கு வந்து இது அப்படியே போடலாம்.
சரிங்கண்ணா.
ஆடு மாட்டுக்கு நம்ம சாணி வாசம் அடிக்கும்.
சரிங்கண்ணா.
அதனால் நம்ம இதை கலந்து தண்ணியில் 2-3 டைமுக்கு அலசி தவுளில் கலந்து வச்சு பழக்கணுங்க மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம்.
சரிங்கண்ணா. இது எடுக்க எடுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இது கால்வாசி தான் எடுப்போம், முக்கால்வாசி விட்டுருவோம்.
சரிங்கண்ணா.
இது வந்து தினம் 3 கிலோ எடுக்கலாம். இதில் ஒரு நாளைக்கு எடுப்போம், அந்த பெட்டில் ஒரு நாளைக்கு எடுப்போம்.
சரிங்கண்ணா.
3 கிலோ பசு தீவனம் ரெடி ஆயிரும்.
சரிங்கண்ணா.
கிலோ வந்து 150லேருந்து 200 ரூபா வரையிலும் போயிட்டு இருக்குங்க அசோலா.
சரிங்கண்ணா.
இது கொஞ்சம் விதை வாங்கிட்டு போய் போட்டிங்கன்னா இது வந்துக்கிட்டே இருக்கும், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பெட்டு வந்து 5 வருஷம் அவங்க கேரண்டி தராங்க.
சரிங்கண்ணா.
நமக்கு ஒரு 4 வருஷம் 3 வருஷம் இருந்தாவே போதும்.
சரிங்கண்ணா. இப்போ மழை வந்துச்சு அதிகமாக வந்துச்சுன்னா எதுவும் பாதிப்பு இல்லைங்களா?
இல்லை, அது மழை தண்ணிக்கு வந்து இது ஹோல்ஸ் விட்டுக்கிறாங்க. இப்போ இருக்க ஹோல்ஸ் இருக்குது.
சரிங்கண்ணா.
மழை தண்ணி எவ்வளோ வந்தாலும் இது இந்த ஹோல்ஸில் போயிடும், அசோலா போகாது.
சரிங்கண்ணா. சரிங்க.
கோழி இருக்குது, முட்டை இருக்குது, முட்டை தான் இருக்குது, பருத்தி வச்சு முட்டை இருக்குது. இது மிஷின்லேருந்து குஞ்சு கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து விட்டுருவோம்.
சரிங்கண்ணா.
நம்ம வளர்த்துறதுக்கு தேவைன்னா நமக்கு வந்து இந்த குஞ்சு வந்து கோழி வந்து பார்த்துக்கும்.
சரிங்கண்ணா.
ஆ.
நாங்கள் சிறுவிடை தான் ஆரம்பித்தோம். இப்போ அது வந்து நமக்கு வெயிட் வராதனால நம்ம கறி தான் மெயினாக கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்கண்ணா.
அதனால் நம்ம கட்டு சேவல் பெருவிடை வாங்கி அதில் கலந்து விட்டோம். சிறுவிடை வந்து பொட்டைக்கோழி, சேவல் வந்து கட்டு சேவல் பெருவிடைங்க, இடைவெட்டுன்னு சொல்லுவோம் இது பேர்.
சரிங்கண்ணா. இப்போ ஃபீமேல்னு பார்த்தா ஆவரேஜாக எவ்வளோ வெயிட்டுங்கண்ணா வருது?
ஃபீமேல் வந்து நமக்கு 2.5 கிலோ வந்துருங்க அதிகபட்ச வெயிட் 1.5 வருஷத்தில். ஒரு வருஷத்தில் 6 மாதத்தில் நமக்கு 1.25 கிலோ முட்டை வைக்கும்போது வந்துருங்க. சேவல் வந்து 1.5 கிலோ வந்துருங்க 6 மாதத்தில் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
நம்ம மேய்ச்சலில் விட்டு தீவனம் போட்டால், கம்பெனி ஃபீடு போட்டு வளர்த்தோம்னா நான் 2 கிலோ வந்துருங்க 6 மாதத்தில்.
சரிங்கண்ணா. 6 மாதத்துல. இப்போ இந்த கோழி எத்தனை முட்டைங்கண்ணா வைக்கிது?
இல்லை 15 முட்டை வைக்கும். சிறுவிடையாக இருந்தால் 20 முட்டை நமக்கு வச்சுட்டு இருக்கோம். இது வந்து இடவெட்டுங்கனால 15 முட்டை வைக்கும்.
சரிங்கண்ணா.
அதே கோழி அடப்படுத்து குஞ்சு பறிக்கும்.
சரிங்கண்ணா. இந்த கோழி அடப்படுக்கிற திறன் இருக்குது.
எல்லாம் இருக்குது இருக்குது.
சரிங்கண்ணா.
அதிகமாக குஞ்சு பறிக்கிறது நாம் கோழி வளர்த்துறதே, நம்ம குஞ்சு வளர்த்துறதே நம்ம கோழியில் வச்சு தான் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா. ஆ. நம்ம ஷெட்டோட அமைப்பு பற்றி சொல்லுங்கண்ணா, சைஸ்.
செட்டு வந்து 32க்கு 37க்கு 22, அகலம் வந்து 22, நீளம் வந்து 37, உயரம் வந்து 10 அடி. இப்போ உயரம் வந்து நம்ம அதிகமாக வைக்கக்கூடாது, ஏன்னா வெயில் அந்த மழை இந்த சமயில உள்ள சாரல் அடிக்கும், அந்த மாதிரி வரும். அதனால் உயரம் வந்து 10 அடி 11 அடிக்கு மேலே உயரம் போகக்கூடாது, கீழே தான் இருக்கணும். செட்டை நீ என்ன அகலம் பண்ணிக்கலாம். அகலம் வந்து 22க்கு மேலே போகக்கூடாது. நீளம் எவ்வளோன்னு நம்ம போட்டுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
தரமட்டம் வந்து எல்லாருமே வந்து அது உமி, அதை கடலை போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, நார் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து அதுக்கான மண்ணு தான் போட்டிருக்கிறோம். மண் போட்டதுனால அதுக்கு கோழிங்க உள்ள மண் குழியில் போடுறதுக்கு கோழி பேனு பிரச்சனை இருக்காது, நமக்கு எதுக்கும் வர்றது. அதனால் நம்ம மண் தர தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். செட்டை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். ஒன்று வந்து கோழி முட்டை வைக்கிறதுக்கு, கோழி அடையிறதுக்கு எல்லாமே. ஒன்று வந்து ஒரு செட்டு வந்து நம்ம குஞ்சு அடையிறது, குஞ்சு வைக்கிறதுக்கு தனியாக ஒரு செட்டு பிரிச்சுக்கிட்டோம்.
இப்போ ஷெட்டு செலவு எவ்வளோங்கண்ணா ஆச்சு?
இல்லை இந்த செட்டுக்கு வந்து இப்போ 3 லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க.
3 லட்ச ரூபா.
செட்டு அது ஆள் கூலி எல்லாமே 3 லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க. இதுக்கு நம்ம இது அமௌண்ட் வந்து இவ்வளோ அமௌண்ட் போடுறதுனால நீங்கள் ஆரம்பத்தில் செட்டு புதுசாக பண்ண ஆரம்பிங்க, இவ்வளோ அமௌண்ட் போடக்கூடாது.
சரிங்கண்ணா.
எப்பயுமே கோழி பண்ண ஆரம்பிக்கும், கோழி கம்மியாக கோழி ஆரம்பித்து செலவு குறைச்சிட்டு போட்டு சொல்ல இதுதான் பண்ணணும். உங்களுக்கு ஒரு 5 வருஷம் ஒரு அனுபவம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இவ்வளோ பணம் செலவு பண்ணி இதை போட முடியுங்க.
சரிங்கண்ணா. ஷெட்டை பார்க்கலாங்களாண்ணா?
பார்க்கலாம். இது வந்து பார்ட்டிஷனை பிரிச்சுட்டோம். இந்த பார்ட்டிஷன் வந்து நம்ம குஞ்சு வளர்த்துறதுக்கு அது கூண்டில் தான் கேஜ் முறையில் தான் நம்ம குஞ்சு வளர்த்திட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
அதனால நம்ம குஞ்சு வளர்த்துறதுக்காக வச்சுட்டோம். தீவனம் வைக்கிற இடம் இதெல்லாம் வச்சுக்கிட்டோம். இந்த இடம் வந்து கோழி நைட்டில் வந்து அடையிறதுக்கு, நைட்லேயோ மழை பெஞ்சாவோ வெயில் அடிச்சாவோ உள்ள வந்து அடையும்.
சரிங்கண்ணா.
இந்த சிஸ்டம் வந்து நம்ம முட்டை வைக்கிறது இந்த ஆலப்பழக்கல்ல வந்து போட்டு விட்டுருக்குறோம். முட்டை வந்து அடை வச்சிரும்.
சரிங்கண்ணா.
அந்த இடத்துல முட்டை வச்சுட்டு போயிடும். நம்ம அதை எடுத்து 1 மணி நேரத்தில் அதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டோர் பண்ணிடுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோமா 10 நாளைக்கு ஒரு பேட்ச் நம்ம முட்டையை வந்து அப்படியே இன்குபேட்டரில் நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
முட்டையெல்லாம் ஓப்பன் ரேஞ்சில் வச்சுருக்கீங்க, உடையிற சான்ஸ் இருக்குங்கண்ணா?
இல்லை உடையாது, உடையிறது வாய்ப்பு இல்லை. காக்கா வந்து உள்ளே வரதுக்கும் வாய்ப்பு இல்லை. இது வேணா கோழிங்க ஏதோ மேலே ஏறி அதை உடச்சி 1-2 டேமேஜ் ஆகும்.
இது ஃபுல்லாகவே சுற்றி ஃபாரஸ்ட்டாக தாங்கண்ணா இருக்குது. நாய் நரி அந்த தொல்லை ஏதாவது இருக்குங்களா?
இல்லை ஃபாரஸ்ட் இல்லை, எல்லாமே நிலம் தான்.
நிலம்.
ஆனால் அவங்க எதுவும் வெள்ளாமல் விவசாயம் எதுவும் பண்ணலை, பண்ணாதானே வச்சுருக்காங்க. இங்கே வந்து கீரி பாம்பு எல்லாமே இருக்குது. நம்ம சுற்றியும் வலை போட்டிருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்கண்ணா. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
நாம் வந்து இப்போ வந்து பண்ணுற இடம் வந்து ஒரு 75 சென்ட் 3/4 ஏக்கராவில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
மேய்ச்சலுக்கான நிலமும் தனியாக விட்டுருக்கோம்.
சரிங்கண்ணா.
இந்த வலை போட்டிருக்கோம். இது வந்து பழைய மீன் வலை.
சரிங்கண்ணா.
இது கடலூரில் கிடைக்குது, நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். கீழே வந்து இந்த கோழி வலை.
சரிங்க.
இந்த வலை வந்து 2 வருஷம் தாங்கும்.
சரிங்கண்ணா.
சிம்பிளாக போட்டுக்கலாம். ஃபென்சிங் போட்டு செலவு பண்ணி அதிகமாக பண்ணுறத விட இது வந்து சிம்பிளாக போட்டுக்கலாம். இது வந்து செலவு கம்மி.
சரிங்கண்ணா.
பாம்பு உள்ளே வராது, நாய் உள்ளே வராது, கீரி நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கோழி எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக வளர்த்துறோமோ அது அளவுக்கு அதுக்கு கோழிகளுக்கு பாதுகாப்பு நம்ம பண்ணிடணும்.
சரிங்க. சரிங்கண்ணா. தண்ணி எதுக்கு?
வாட்டர் உள்ள மிஸ்ட் மேக்கர் ஒழிச்சு வச்சுக்கோங்க. உள்ள மிஸ்ட் மேக்கர் இருக்கும்.
ஆ.
இம்யூனிட்டி குறைஞ்சா அது அதே ஆட்டோமேட்டிக்காக மிஸ்ட் மேக்கர் வேலை செய்யும்.
சரி. அண்ணா, இந்த கோழி பண்ணை தொழில் எப்படிங்கண்ணா இருக்குது?
இல்லை, கோழி பண்ணை தொழில் வந்து இப்போ நல்லா தான் இருக்குது. அனுபவங்கிறது நிறைய வேணும்.
சரிங்கண்ணா.
இன்னைக்கு
ஒரே நிமிஷங்கண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் சுயமாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ தமிழ்நாடு அரசோட உதவி எப்படிங்கண்ணா இருக்குது?
இல்லை, தமிழ்நாடு அரசோட உதவி நிறையா திட்டம்லாம் நிறைய.